அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விலங்குகளோட இளமை மரபு பெயர்களை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது போல் தொடர்ந்து முக்கியமான டாபிக்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், யானை அதனுடைய இளமை மரபு பெயர் என்னென்னா யானை கன்று அப்படின்னு சொல்லுவாங்க. யானையோட இளமையை வந்து யானை கன்று அப்படின்னு சொல்லுவோம். அணில் அதனுடைய இளமை பெயர் வந்து அணிற்பிள்ளை. அணிலோட இளமை பெயர் அணிற்பிள்ளை. கீரி இதனுடைய இளமை பெயர் கீரி பிள்ளை. இதனுடைய இளமை பெயர் கீரி பிள்ளை. புலி இதனுடைய இளமை பெயர் வந்து பரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, பரர் அப்படின்னு சொல்லுவாங்க. புலி பழர், அதாவது புலிக்குட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன். அது உண்மையான பேர் வந்து இதுதான். சிங்கம் இதனுடைய இளமை பெயர் வந்து குருளை. சிங்கத்துடைய இளமை பெயர் குருளை, சிங்க குருளை. எலி இதனுடைய இளமை பெயர் வந்து குஞ்சு அப்படிம்பாங்க, எலி குஞ்சு. நாய் இதனுடைய இளமை பெயர் வந்து குட்டி, நாய்க்குட்டி. எருமை இதனுடைய இளமை பெயர் வந்து எருமை கன்று, எருமை கன்று. மான் இதனுடைய இளமை பெயர் வந்து மான் கன்று. பன்றி இதனுடைய இளமை பெயர் குட்டி அப்படின்னு சொல்லப்படுது, பன்றி குட்டி. கழுதை இதனுடைய இளமை பெயரும் குட்டியில தான் வருது, கழுதை குட்டி. ஆடு இதனுடைய இளமை பெயரும் குட்டி தான், ஆட்டுக்குட்டி. அடுத்தது பூனை. ஸோ அதுக்கும் அதே பெயர் தான், பூனைக்குட்டி. குரங்கு இதனுடைய இளமை பெயரும் குட்டி தான். குதிரை அதனுடைய இளமை பெயரும் குட்டி தான். ஓகேங்களா, குரங்கு குட்டி, குதிரை குட்டி. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க, பன்றி, கழுதை, ஆடு, பூனை, குரங்கு, குதிரைக்கெல்லாம் குட்டின்னு முடியுது. மானுக்கும் எருமைக்கும் கன்று அப்படின்னு முடியுது. ஓகேங்களா, நாய்க்கு குட்டின்னு முடியுது. எலிக்கு குஞ்சு, சிங்கம் குருளை, புலிக்கு பழர், கீரிக்கு பிள்ளை, அணிலுக்கும் பிள்ளை தான், யானைக்கு கன்று. ஓகேங்களா, ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.